விருச்சகம் ராசி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் விருச்சகம் ராசி விசாகம் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விருச்சகம் ராசி விஷாகம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டை. கிரக நிலைகள் ராசியில் ஸ்தானத்தில் புதன், சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சனி, பஞ்சமஸ்தானத்தில் ராகு, கலத்திரஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன் என கிரக நிலைகள்லாம் சந்திக்கின்றன. கிரக மாற்றங்கள் ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுகஸ்தானத்தில் சனி வக்ரம் நிவர்த்தி ஆகிறார். எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ராசியில் இருந்து சுக்கிரன் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதிமூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ராசியில் புதன் வக்ரம் ஆரம்பிக்கிறார். பதினாறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து சூரியன் ராசிக்கு மாறுகிறார். பலன்கள் எந்த ஒரு விஷயத்திலும் அவசரம் காட்டினாலும் அதே நேரத்தில் அதில் உள்ள நன்மை தீமைகள் பற்றி ஆலோசித்து முடிவு எடுக்கும் விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வீடு, மனை, வாகனம் சம்பந்தமான காரியங்களில் உங்களுக்கு எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கும். காரிய தடை தாமதம் ஏற்படும். எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்காமல் இழுபறியாக இருக்கும். ஆனாலும் மனம் மகிழும்படியாக எல்லாம் நடந்து முடியும். தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் வேகம் இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த சுணக்கம் நீங்கி நல்ல நிலை மாறும். பண வரத்து அதிகமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகம் தொடர்பான பயணம் செல்ல நேரம் ஏற்படும். உங்களுக்கு நற்பெயர் கிடைப்பதில் எந்த இடையூறும் இருக்காது. குடும்பத்தில் இருந்து வந்த மனம் நோகும்படியான சூழ்நிலைகள் இப்பொழுது மாறும். ஆனாலும் அனைத்து விஷயங்களிலும் நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே எதிர்பாராத மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் பற்றிய கவலை உண்டாகும். நிதானமாக செய்யும் செயல்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பெண்கள் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். தொகுதி மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்து அவசியம் கட்சி தலைமையில் அன்புக்கு பாத்திரமாவீர்கள்.
கலைத்துறையினர் புதுமையான சில படைப்புகளை வெளியிட்டு அனைவரின் கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். படைப்புகளை வெளியிட சில போராட்டங்களை சந்திக்க வேண்டி இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை குறையும். அதிக மதிப்பெண் எடுக்க ஆர்வமாக படிப்பீர்கள். விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். எதை பற்றியும் கவலைப்படாமல் நினைத்த காரியத்தை செய்வதில் கண்ணுக்கு கருத்துமாக இருப்பீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கி சந்தோஷம் உண்டாகும். பிள்ளைகளுக்காக பாடுபடுவீர்கள். நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு கௌரவம் மதிப்பு கூடும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் சாதகமாக முடிவுக்கு வந்து சேரும். மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். உத்தியோகம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். தேவையான உதவி கிடைக்கும். கடன் பிரச்சனை குறையும். முன்னேற தேவையான உங்களுக்கு உதவிகள் இந்த மாதத்தில் நல்லபடியாக கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் வீண் பகைகள் ஏற்பட்டு விலகும். எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் பாராட்டுக்கு பதில் விமர்சனம் கிடைக்கும். திடீர் கோபம் உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருப்பதால் முறியடிக்கலாம். வீண் செலவும் இருக்கும். பிடிவாதத்தை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அன்பர்களுக்கு இந்த மாதத்திற்கான பரிகாரம் திருமுருகாற்று படையை பிரயாணம் செய்து வர கந்தன் அருளால் கடைப்பிணி நீங்கும். குடும்ப கஷ்டம் தீரும். பண வரத்து தாராளமாக இருக்கும். மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். செல்லுமிடத்தில் வெற்றி உண்டாகும். இந்த மாதத்திற்கான அதிர்ஷ்ட கிழமைகள் வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் பதினெட்டு, பத்தொம்போது, இருபது. அதிர்ஷ்ட தினங்கள் பனிரெண்டு, பதிமூன்று. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.